ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகைக்கடன் தள்ளுபடி பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கூட்டுறவுத்துறையில் நகைக்கடன் தள்ளுபடி 5 சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்க போகிறாங்க. அதற்கான பட்டியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் இந்த நகைக்கடன் இந்த வருடம், அதாவது குறிப்பாக இந்த எலெக்ஷன் அப்போது யார் யாருக்கெல்லாம் உண்டு, யார் யாருக்கெல்லாம் கிடையாது அப்படின்ற வந்து பட்டியலை வந்து அவங்க தயாரிச்சுட்டு வராங்க. ஸோ இதில் யார் யாரோட பேரெல்லாம் இடம்பெறும், உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா அதற்கு உங்களுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் வேண்டும், நீங்கள் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்ற விஷயங்களை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு எலெக்ஷன் அப்போது நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிந்த விஷயம். கடந்த 2021ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வருடம் எலெக்ஷன் வரப்போது. இந்த எலெக்ஷன்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இருந்தே நகைக்கடன் தள்ளுபடி யார் யாருக்கு, யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் இந்த வருடம் தள்ளுபடி ஆகும் அப்படின்ற லிஸ்ட்டை எடுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு அரசு தரப்புலேருந்து கூட்டுறவு வங்கிகளுக்கு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதியானவர்கள் யார் யாரெல்லாம், அதற்கான லிஸ்ட்டு அப்படின்ற மாதிரி அவங்க லிஸ்ட்டை எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ கூட்டுறவு வங்கியிலன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது யார் யாரெல்லாம் இதற்கு முன்னாடி நகைக்கடன் தள்ளுபடி வாங்கியிருக்காங்க, யார் யாரெல்லாம் இந்த இது வந்து முதல் தடவை வந்து நகைக்கடன் வந்து வச்சுருக்கிறாங்க, நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும்னா அதற்கு தேவையான தகுதிகள்லாம் என்னென்ன அப்படின்றத வந்து லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்னென்ன தகுதிகள் வேணும், என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். தேர்தல் அப்படின்ற ஒன்று வந்தாலே நமக்கு வந்து தெரியும், அதாவது நிறைய அறிவிப்புகள் வந்து வெளியிடுவாங்க. நிறையா வந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்க அப்படின்னா 2000 வரை மகளிர் உரிமை தொகை வந்து அதிகரிக்க போகிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தீபாவளிக்கு கிட்டத்தட்ட 5000 ப்ளஸ் தீபாவளி கிஃப்ட் இதெல்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றதையுமே வந்து அரசு தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. அதனால் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடியுமே வந்து இந்த வருடமும் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதியானவர்கள் இவர்கள், தகுதி இல்லாதவர்கள் இவர்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பட்டியலை வந்து தயாரிச்சுட்டு வராங்க. அது கூட மட்டும் இல்லாமல் நகைக்கடன் மட்டும் இல்லாமல் பயிர்க்கடன் மற்றும் சுய உதவி குழுக்களில் நீங்கள் வாங்கிய கடன்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி ஆக போகுது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சுய உதவி குழுக்கள் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் அந்த மாதிரியான லோனெல்லாம் வந்து கொடுத்தாங்க. ஒரு நபருக்கு 1 லட்சம் அப்படின்ற மாதிரி லோன் கொடுத்தாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நகை லோன் பூரா வந்து தள்ளுபடி ஆக போகுது. அதற்காக தான் வந்து கொடுத்தாங்க. வந்து சுய உதவி குழுக்களில் நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வாங்கியிருந்தாலுமே முற்றிலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சுய உதவி குழுக்களோட கடனுமே வந்து தள்ளுபடியாக போகுது. அதே மாதிரி பயிர்க்கடன், விவசாய கடன் இதுவுமே முழுவதுமாக வந்து தள்ளுபடி ஆக போகுது. அதற்கப்புறமா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நகைக்கடன் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது. ஸோ 2021 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. அதே மாதிரி இந்த தடவையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி வந்து ஆக போகுது. இதில் வந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஏற்கனவே நீங்கள் வந்து நகைக்கடன் தள்ளுபடி வாங்கியிருந்தாலுமே இந்த தடவையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று உங்களுக்கு இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து இந்த நகையை நீங்கள் வச்சு மினிமம் வந்து ஒரு வருஷமானா ஆயிருக்கணும். ஒரு வருஷத்தை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் 2 தடவையான வட்டி கட்டியிருக்கணும். அதுக்கு வட்டி கட்டாமல் நீங்கள் இப்போ தான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சிங்க, இல்லை போன மாதம் வச்சிங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் குறைஞ்சபட்சம் இந்த நகைக்கடனை கொண்டு வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷமானா ஆயிருக்கணும். இதே வந்து 2 வருஷம் ஆயிருக்கு, 3 வருஷம் ஆயிருக்கு அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாய கடனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அதாவது கடந்த முறை எப்படி விவசாய தள்ளுபடி பண்ணப்பட்டதோ அதே மாதிரி இந்த தடவையும் முழு விவசாய கடனுமே வந்து தள்ளுபடி ஆகும் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பயிர்க்கடன், சுய உதவி குழுக்களுடைய கடன். இதற்கப்புறமா யாரெல்லாம் வந்து தகுதி அற்றவர்கள், இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு யாரெல்லாம் வந்து தகுதி அற்றவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து அவங்க டேக்ஸ் கட்டுறவங்களாம் வந்து இருக்கக்கூடாது. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து வருமான வரி கட்டுபவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு நபருக்கு தான் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரே குடும்ப அட்டையில் 2 நபர்கள் வந்து நீங்கள் பேங்க்கு கூட்டுறவு வங்கியில் அக்கௌண்ட் வச்சு நீங்கள் நகைக்கடன் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு, அதாவது உங்கள் ஹஸ்பண்டுக்கு கிடைக்கும், இல்லை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாராவது ஒருவருக்கு தான் ஒரு குடும்ப அட்டையில் வந்து கிடைக்கும். அதற்கப்புறமா அரசு ஊழியராக நீங்கள் இருக்கிறீங்க, கவர்மெண்ட் ஜாப்பில் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை வந்து கவர்மெண்ட் ஜாப்பை ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க ஆல்ரெடி வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறவங்க, உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கும் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை ஹஸ்பண்டோட பென்ஷன் வந்து ஒய்ஃபுக்கு வர இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று ஆகாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னொன்று யாருக்கு ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்குபவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் நிச்சயமாக உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து மகளிர் உரிமை தொகை வாங்குற, ஏன்னா மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி உடையவர்களுக்கு மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆகும். அதற்கப்புறம் பயிர்க்கடன் தள்ளுபடி நீங்கள் பெற்றிருந்தாலும் உங்களுக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறமா உங்களுக்கு அந்தி யோஜனா அன்ன யோஜனா குடும்ப அட்டை பெற்றவர்கள் விவரம் தற்போது ஏற்கப்பட்ட அந்த அட்டைகளுக்கும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அதே முறைகேடான அட்டை பெற்றிருந்தால் அவர்களுக்கும் கடன்களும் தள்ளுபடி செய்யப்படாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே நீங்கள் வந்து உங்களோட அட்டை இருந்தது, சர்க்கரை அட்டை மிக முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை அட்டை உடையவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. மற்றது போல் சாதாரணமாக நீங்கள் வந்து ரேஷன் பொருட்கள் எல்லாமே வாங்கக்கூடியவர், அரிசி, எண்ணெய், ஜீனி இந்த மாதிரியான அட்டைதாரர்களுக்கு, அதாவது 3 வகை அட்டை, பிஹெச்எஸ் அப்புறம் ஏஏஒய் இந்த மாதிரியான 3 வகை அட்டைதாரர்களுக்குமே வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். சென்ற முறை நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடி வாங்கியிருந்தீங்க, ஆனால் இந்த முறை ஆகுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஆறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. உங்களுக்கு அதற்கான தகுதிகள் வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று ஆகும். கூடிய சீக்கிரமே அதற்கான அறிவிப்பு வந்து வெளியாக உள்ளது கூட்டுறவுத்துறையிலேருந்து. ஸோ இவர்களுக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று உண்டு அப்படின்ற லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் வந்து அவங்க வெளியிட போகிறாங்க. அதுக்கான லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அதிகபட்சமாக இந்த வருடமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று ஆகும். ஸோ இதை இந்த மாதிரியான டெய்லி அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.